பெண்களுக்கும் சுயமரியாதை என்பது இருக்கிறது, அவங்களுக்கும் சுய கௌரவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப அதையாவது கொஞ்சமாவது நம்ம யோசிக்கணுமா இல்லையா? குழந்தை ஒரு தப்பு பண்ணுது அப்படின்னா அதை கண்டிக்கிறோங்கிற பேர்ல உடனே பட்டு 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 நாலு அடி அடிச்சு அப்பதான் நீ திருந்துவ அப்படின்னு அந்த குழந்தைய அடிச்சு வளர்க்குறோம். எது வரைக்கும் அடிச்சு வளர்ப்போம்? அது நம்மள திருப்பி அடிக்கிற வயசு வராத வரைக்கும். நல்லா வளர்ந்துட்டான் இதுக்கப்புறமா அடிச்சு வளர்க்குறேன் அப்படின்னு அடிச்சீங்கன்னா அவன் திருப்பி அடிச்சிருவாங்கிற பயம் இருக்குது இல்ல? பெற்ற பிள்ளைகளிடத்திலேயே இவ்வளவு பயந்து இருக்கும் போது எங்கிருந்தோ நம்மளையே நம்பி, நம்மளை தவிர வேற யாருமே துணை இல்லை அப்படின்னு நம்பி வந்த ஒரு பெண்ணை எவ்வளவு அன்பா பாத்துக்கணும், எவ்வளவு அனுசரணையா வச்சுக்கணும், எவ்வளவு ஆறுதலான வார்த்தைகளால பேசணும். அதை விட்டுட்டு கேவலமான வார்த்தைகளால பேசுவது, அவளை அடிப்பது, தண்டிப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம்.